எல்லா புகழும் இறைவனுக்கே. நான் ஜாஸ்மின். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது குர்ஆன் ஓதுவோமா. இந்த பாடத்தை நான் கொடுத்து கொண்டிருப்பதற்கான காரணம், நம்மில் சில பேர் என்னால் குர்ஆன் ஓத முடியலையே, தெரியலையே, நமக்கு புரியும் அளவிற்கு யாராவது சொல்லித்தர மாட்டாங்களா என்று ஏங்குபவர்களுக்கும், நமக்கு வயதாகி விட்டது, இனிமேல் எப்படி குர்ஆன் ஓத கற்றுக்க முடியும் என்று மனம் தளர்ந்து விடுபவர்களுக்கும் தான்.
பாருங்க, எழுத்து கூட்டி படிக்கலாம். அ ப தன் அபதன், அ ஹ துன் அஹதுன், அ ஹ த அஹத, அ தி ந அதீன, அ ம ர அமர, ப ப ஹி ல பஹில, ப ர ர தின் ப பர ரத்தின், ஜ அ ல ஜ அல, ஜ ம ஹ ஜமஹ, ஹ ச த ஹசத, ஹ ஷ ர ஹஷர, ஹ ஷி ய ஹஷிய, ஹ ல க ஹலக, ஹு லி க ஹுலிக, த க ர தகர, ர ஃப ஹ ரஃப ரஃபஹ, ர க ப தின் ரகபத்தின், சு ரு ருன் சுருருன், ச ஃப ர தின் சஃபரத்தின், சு ஹு ஃபன் சுஹுஃபன், வ ச தன் வசத்தன், த ப கின் தபகின், த ப கன் தபகன், து வன் துவன், அ ப ச அபச, அ த ல அதல, அ ல கின் அலகின், அ ம தின் அமதின், இ ந பன் இனபன், க ப ர துன் கபரத்துன், ஃப அ ல ஃப அல, க த ர துன் கதரத்துன், கு தி ல குதில, க த ர கதர. கு ரி அ குரி அ. இப்போ நம்ம குரான் ஓத போகலாம், சரிங்களா? இன்னைக்கு நம்ம ஓதுறது 76லேருந்து 80 வரைக்கும், சரிங்களா? 76. அவுது பில்லாஹி மினஷைத்தான் இரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் இரஹீம். வ இ தா வ இதா ல கு இல் ல தி இ ந வ இதா லகுல்லதீன ஆ ம நு இவ் ஆமனுவ் கா லு இவ் காலூவ் ஆ ம இன் நா ஆ மன்னா வ இ தா வ இதா ஹ லா ஹலா ப இக் து ஹு இம் பக்துஹும் இ லா இலா ப இக் பக்தின் பக்தின் கா லு இவ் காலூவ் அ து ஹ இத் தி சு இவ் துஹத்தி சூவ ந ஹு இம் நஹும் பி மா பிமா ஃப த ஃபத ஹ இல் லா ஹு ஃபத ஹல்லாஹு அ ல இ கு இம் அலைக்கும் லி யு ஹ லி யு ஹ இஜ் ஜு இவ் கு இம் லி யுஹஜ் ஜூ கும் அலைக்கும் லி யுஹஜ் ஜூக்கும் பிஹி பிஹி இ இன் த இந்த ர இப் பி கு இம் ரப்பிக்கும் அ ஃப ல அஃபலா த இக் தக் கி லு இவ் ந. ஆனால் ஓதும்போது இதில் படிச்சுக்கிறோம், த கிலூன்னு சொல்லி முடிச்சுக்கிறோம். ஆனால் எழுத்து நா, ஓகேங்களா? அடுத்தது 77. அ வ அவ லா ய இ ல மு இவ் ந ய லமூன அ இன் ந இல் லா அன்னல்லாக ய இக் ல மு யலமு மா யு சி இர் ரு இர் ந மா யுசிர்ரூன வ மா வமா யு இக் லி நு இவ் ந யுக் லினூன. இதை இன்னுன்னு நம்ம முடிச்சுக்கலாம். அப்போ யோக லினூன வ மி இன் வ மின் who இம் மின்ஹும் உ இம் மி இ யு இவ் ந யும் மீ யூ ந லா ய இக் யக் ல மு இவ் ந இல் யலமூனல் கி தா ப கிதாப இ இல் லா இல்லா அ மா நி இ ய அமானிய வ இ இன் வ இன் who இம் ஹும் இ இல் லா இல்லா ய து இன் நு இவ் ந யதுன்னூன. இது இன்னுன்னு முடிச்சுக்கிறோம். அப்போ யதுன்னூன. ஃப வ ஃபவ ஃபவ இ லு இல் லி இல் ல தி இ ந ஃபவை லுல் லில் லதீன ஃபவை ஃபவை லுல் லில் லதீன ய இக் யக் து பு இ ந யக் துபூன இல் துபூனல் துபூனல் கி தாப கிதாப பி அ இ ஐ தி இ he இம் ஐ தி ஹிம் சு இம் ம சும்ம ய கு இவ் யகூவ் லு இவ் ந லூன ஹா தா மி இன் ஹாதா மின் இ இன் தி இல் லாஹி இன் தில்லாஹி லி ய இஷ் த ரு இவ் லி யஷ்தரூவ் பிஹி பிஹி சமனன் சமனன் க லி இ லா கலீலன். இங்கே வந்து லன்னுன்னு படிக்கலாம், இல்லைன்னா லானையும் முடிச்சுக்கலாம். கலீலா ஃப வ ஃபவ இ லு இல் ஃபவைலுல் ல ஹு இம் லஹும் மி இம் மா மிம்மா க த ப இத் கதபத் அ இ ஐ தி இ he இம் ஐதீஹிம் வ வ இ லு இல் வ வைலுல் ல ஹு இம் லஹும் மி இம் மா மிம்மா ய இக் யக் சி பு இ ந யக் சிபூன சொல்லலாம், இல்லைன்னா இன்னில் முடிச்சுக்கலாம். யக் சிபூன. வ கா லு இ வகாலூவ் ல இன் லன் த ம இ ச ந இன் நா ரு லன் தமஸ் சனன்னாரு இ இல் லா வகாலூவ் ல இன் லன் தமஸ் சனன்னாரு இ இல் லா இல்லா அ இ யா மம் மம் ம இக் து இவ் த. இதை இந்த இடத்துல தான்னு சொல்லிக்கலாம். இந்த மாதிரி வந்துச்சுன்னா இது தன்னு இல்லையா? இந்த எழுத்து வந்துச்சுன்னா இந்த தாவை தான்னு சொல்லிக்கலாம். சரிங்களா? பார்த்தீங்களா? லன் தமஸ் சனன்னாரு இல்லா அ ஈயா ஐயா மம் மகதூதா சொல்லி இங்கே முடிச்சுக்கலாம். சரிங்களா? ஆனால் எழுத்தில் பார்க்கும்போது இது தன்னு. கு இல் குல் அ இ த ஹ இத் அத்தஹத் து இம் தும் இ இந்த இல்லாஹி இந்தல்லாஹி அ இஹ்தன் ஃப ல இ ஃபலை யுஹ் லி ஃபல்லாஹு யுஹ் லிஃபல்லாஹு அஹ்தஹு அ இஹ்தஹு அஹ்தஹு அ இம் அம் த கூலூவ் ந அ ல இல்லாஹி அலல்லாஹி மா லா த இ ல மு இ ந. ஆனால் முடிக்கும்போது இன்னாக்கிக்கிறோம். லா த லமூன். சதக்குல்லாவுல் அதீம்.
أعوذ بالله من الشيطان الرجيم.
وإذا لقوا الذين آمنوا قالوا آمنا وإذا خلا بعضهم إلى بعض قالوا أتحدثونهم بما فتح الله عليكم ليحاجوكم به عند ربكم أفلا تعقلون. أولا يعلمون أن الله يعلم ما يسرون وما يعلنون. ومنهم أميون لا يعلمون الكتاب إلا أماني وإن هم إلا يظنون. فويل للذين يكتبون الكتاب بأيديهم ثم يقولون هذا من عند الله ليشتروا به ثمنا قليلا فويل لهم مما كتبت أيديهم وويل لهم مما يكسبون. وقالوا لن تمسنا النار إلا أياما معدودة. قل أتخذتم عند الله عهدا فلن يخلف الله عهده أم تقولون على الله ما لا تعلمون.
صدق الله العظيم.
வாங்க இப்போ நம்ம தமிழில் ஓதலாம், சரிங்களா? அவுது பில்லாஹி மின ஷைத்தான் இரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் இரஹீம். 76. மேலும் அவர்கள் விசுவாசம் கொண்டோரை சந்தித்தால் நாங்கள் உங்கள் நபியை விசுவாசிக்கிறோம் என கூறுகின்றார்கள். மேலும் அவர்களில் சிலர் சிலருடன் தனித்து விடும்போது உங்கள் இரட்சகனிடத்தில் அதை கொண்டு அவர்கள் உங்களுடன் தர்க்கிப்பதற்காக உங்கள் வேதத்தில் அல்லாஹ் உங்களுக்கு தெரிவித்து வெளிப்படுத்தி காட்டியிருப்பதை அவர்களுக்கு நீங்கள் அறிவிக்கின்றீர்களா என்று கூறுகின்றனர். இதனை நீங்கள் விளங்கிக் கொள்ள மாட்டீர்களா? 77. நிச்சயமாக அல்லாஹ் அவர்கள் மறைத்து வைப்பதையும் அவர்கள் பகிரங்கமாக்குவதையும் நன்கறிவான் என்பதை அவர்கள் அறிய மாட்டார்களா? 78. மேலும் அவர்களில் எழுத்தறிவில்லாதோரும் இருக்கின்றனர். வீண் நம்பிக்கைகளை கொள்கையாக கொள்வதைத் தவிர வேதத்தை அவர்கள் அறிய மாட்டார்கள். அன்றியும் அவர்கள் வீண் கற்பனைகளை எண்ணுவோர் தவிர வேறில்லை. 79. ஆகவே தங்கள் கரங்களால் நூலை எழுதி பின்னர் அதை அற்ப கிரயத்திற்கு விற்பதற்காக இது அல்லாஹ்விடமிருந்து வந்தது என்றும் கூறுகின்றார்களே, அத்தகையோருக்கு கேடுதான். ஆகவே அதை அவர்களுடைய கரங்கள் எழுதியதினால் அவர்களுக்கு கேடுதான். மேலும் அவர்கள் அதன் மூலம் சம்பாதிப்பதனால் அவர்களுக்கு கேடுதான். 80. மேலும் எண்ணப்பட்ட சில நாட்களைத் தவிர நரக நெருப்பு எங்களை தீண்டவே மாட்டாது என அவர்கள் கூறுகின்றார்கள். அதற்கு நபியே, அவர்களிடம் நீர் கேளும், அல்லாஹ்விடம் ஏதேனும் அவ்வாறு ஒரு வாக்குறுதியை நீங்கள் எடுத்துக்கொண்டிருக்கிறீர்களா? அவ்வாறாயின் நிச்சயமாக அல்லாஹ் தன்னுடைய வாக்குறுதியில் மாற்றம் செய்யவே மாட்டான். அல்லது நீங்கள் அறியாததை அல்லாஹ்வின் மீது கற்பனை செய்து கூறுகின்றீர்களா? சதக்குல்லாவுல் அதீம்.